நான் தான் உங்கள் திவ்யா. இப்போ நம்ம என்ன பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீ எங்கள் ஜாதியில் வந்து கால் கொலுசு பண்ணுவாங்க மணிலேயே. இப்போ அதுதான் உங்களுக்காக ஒரு வீடியோவாக எடுக்க போகிறோம், நல்லா பாருங்கள். அதனால் இப்போ இந்த மணி கால் கொலுசு மணி எப்படி பண்ணுறோன்னு நாங்கள் பார்க்க பண்ண பண்ண போகிறோம். இப்போ அதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அனுப்பவும் நான் போகிறேன். மறக்காமல் எனக்காக எல்லோரும் பாருங்கள். வாங்க போகலாம். பாரதி அக்கா, பாரதி அக்கா, இப்போ இந்த கால் கொலுசை நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க?
ஆ எப்படி பண்ணணும்னா இது மாதிரி மணி வச்சு,
எத்தனை மணியா?
எத்தனை மணினா ஆறு.
ஆறு மணியாவா?
ஆமாம், ஆறு மணி போட்டு இது மாதிரி இங்கே சின்ன சின்ன
நீங்கள் நம்ம எவ்வளோ தெளிவாக சொல்கிறோமோ அவங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
இது மாதிரி டிஸ்க் மணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மூணு மூணு டிஸ்க் மணி கோத்தி இது மாதிரி கோத்தி வந்து பாருங்கள். இதை மாதிரி கோத்தி டிஸ்க் மணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மணியை இப்படி எடுத்து
எத்தனை மணி மொத்தம்?
அவ்வளோதாங்க.
எத்தனை மணி
இது ஆறு மணி, இந்த சைடு ஆறு மணி, இந்த சைடு ஆறு மணி, நடுவில் மூணு டிஸ்க மணி கோத்திட்டு இதோட இந்த நூலோட இது மாதிரி இதில் இது மாதிரி போட்டு இசுத்திட்டு அவ்வளோதாங்க.
மொத்தம்? பன்னெண்டு. ம் பதினஞ்சு மணி.
இதோ பாருங்கள், இப்படி போட்டு இப்படி இசுத்திட்டா அவ்வளோதாங்க.
இதுக்குள்ளே
இதை பாருங்கள், இதை மாடல் மாதிரி வந்துடும்.
ஓ அப்போ இதுக்குள்ளே போட்டு இது கீழே இருக்கிற ஒரு மணியோட அந்த ஊசி போட்டு இழுத்துட்டா இது ஒரு டிசைன் வந்துடும்.
அவ்வளோதான். ஆ, டிசைன் வந்துடும்.
காட்டுங்க. ஆறு ஆறு பன்னெண்டு எக்ஸ்ட்ராவாக உள்ள ஒரு நடுவில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச கலரு, அதில் ஒரு மூணு அதை அப்படியே போட்டு இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன்.
ஆமாம், ம்
இந்த ஊசியில் இந்த நடுவில் இருக்குது பாருங்கள், கீழே இருக்கிற ஒரு மணியோட இந்த மணி கோத்துட்டா முடிஞ்சது. அப்படியே இழுத்தா ஒரு டிசைன் வந்துடும். மேலே வந்து மூணு மூணு மணியாக வந்து அப்படியே கோத்துக்கிட்டே வந்தால் ஒரு மாடல் வந்துடும். உங்களுக்கு தேவையான மாடலில் எந்த ஒன்றாலும் போட்டுக்கலாம். இது முழுசாக இந்த வீடியோ உங்களுக்காக வரும், பாருங்கள். அப்படியே பாருங்கள், மறுபடியும் பார்க்கலாம். உங்களுக்காக ஒரு தடவை செய்ய போகிறாங்க, நல்லா பாருங்கள். முன்னாடி ஒரு மூணு மணி டிஸ்கோலேருந்து மூணு எடுத்துக்கோங்க, போட்டுக்கிட்டீங்களா?
போட்டுட்டேன்.
அதே மாதிரி கலரில் ஒரு மூணு மணி ப்ளூ கலரில்.
அடுத்தது ப்ளூ கலர், உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம்.
உங்கள் இஷ்டப்படி தான் எல்லா கலரும். இது எங்களுக்காக நாங்கள் சன் செஞ்சு காட்டுறோம் உங்களுக்காக. இது வந்து என் காலுக்கு தான் மூணு மணி, இதில் ஒரு மூணு மணி,
மறுபடியும் அதே
மறுபடியும்
அதே கருப்பு மணிலேயே தான்.
அதே கருப்பு மணி மூணு போட்டுக்கோங்க.
இதோ இது ஆறு மணி.
ம்.
அதே மாதிரி இதை கோர்த்து இது மாதிரி இந்த நூலில் இஸ்திட்டு இதே மாதிரி
அது உள்ளே போடுறது அப்படியே தெளிவாக காட்டுங்க, எந்த மணிக்குள்ளே போடுறீங்கன்னு.
அதே மாதிரி இதோ பாருங்கள், இந்த வெள்ளை மணி ஒன்று தெரியுதா? வெள்ளை மணிலேருந்து இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி இஸ்திட்டு அவ்வளோதான், அவ்வளோதான் மாடல்.
ம். இதே மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தால் ஒரு டிசைன் வந்துடும்.
ஆ, இதே டிசைன் வந்து
உங்கள் காலுக்கு நீங்களே இழுத்தது டிசைனில் போட்டுக்கலாம்.
போட்டிக்கலாம்.
ம், சூப்பர். வேறு உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் பாரதி அக்கா?
எல்லாமே தெரியும். எந்த மாடல் வேணுமோ அந்த அந்த மாடலுக்கு எல்லா மாடலும் போடுறோம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ம். வேறு என்னென்னாவது உங்களுக்கு வேறு தொழில் ஏதாவது செய்ய தெரியுமா?
மணி தொழில் செய்வோம்.
ஆ
கும்கி கொலுசு, இதான் இதான் மாடல் கும்கி கொலுசு செய்ய தெரியும்.
ஆ.
கிளிப்பு கம்பல் அதெல்லாம் சேல்ஸ் பண்ணுவோம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
நீங்கள் எந்த ஊர்?
எங்களது கீ கொடால், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆ, சாரி, நான் வீடியோவில் வரும்போது நீங்கள் எந்த ஊர் எந்த அட்ரஸ்னு கேட்கணும், அது நான் மறந்துட்டேன். நீங்கள் எந்த ஊர்?
எங்கள் எங்களது ஊர் கீ கொடுங்காலூர்.
கீ கொடுக்கலூர். உங்கள் பேர்?
என் பேர் பாரதி.
உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஹஸ்பண்ட் பேர்?
விஜய்.
குழந்தைங்களோட பேர்?
சரண்.
ஒரே ஒரு பையன்தானா?
ஆ, ஒரு
ஓகே. இப்போ சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டோங்க.
இதே மாதிரி துணி தைக்க, ஜாக்கெட்டு அது மாதிரி எல்லாமே தையல்லாம் பண்ண தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது. எங்களது மணி போக்குறோம். நான் கொரியர் மணியில் தான் சேல்ஸ், வேறு எதுவும்.
அப்படிங்களா? Okay okay. வாங்க, மறுபடியும் ஏதாவது உங்களுக்கு இதை வேறு ஏதாவது டி கருப்பு கலரில் மட்டும் எல்லா டிசைன்லேயும் வருமா, இல்லை எல்லாம் இந்த இந்த மாடல்லே கூட போடலாமா?
எந்த மாடலில் கூட போடலாம்.
அதே மாதிரி ஓகேவா?
ஆமாம்.
வாங்க ஒரு தடவை காட்டுங்க.
இதே மா இந்த மாடலில் வேணும்னா நீங்கள் எந்த மணி வேணாலும் கோத்தி போட்டிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம். இந்த கலரில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கடல் கலரில் வேணாலும் போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேவா? ம்.
அது இதே டிசைனில் தான்.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுவோ சிவப்பு
இந்த மணியில் செயின் கூட பண்ணலாம்ல?
செயின் கும்கி கொலுசு பண்ணலாம், செயின் மாதிரி மாடல் பண்ணலாம், எல்லா மாடலும் வரும்.
ம். ஓகே ஓகே. வாங்க, இன்னொரு ஒரு தடவை நம்மளுக்காக அவங்களுக்காக ஒரே ஒரு தடவை பண்ணி காட்டலாம். போடுங்க மறுபடியும்.
ம். பாருங்க, இந்த ம இந்த மணி இது முன்னே கோட்டி வ கோத்தி வச்சுருந்தா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லையா இது மாதிரி கொட்டினா அது இருந்தால் நம்ம ஒன்று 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 ஒன்றா கையில் ஏற்றி போக்கணும்.
ம். அப்போ இந்த நூலில் இருக்கிறதே பெட்டர்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இது நூலில் இருக்கிறதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி எவ்வளோ வேணாலும் அப்படியே இழுத்து வச்சு போட்டுடலாம்.
ஆமாம்.
கீழே கொட்டினதுனால அதில் மேலேருந்து எடுத்து எடுத்து போகிறது கஷ்டமாக இருக்கும்.
ஆ, கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆறு மணி.
போட்டுட்டா ஆறு மணி பாருங்கள், ஆறு மணி போட்டுட்டோமா இது ஏற்றி வச்சுட்டு
ஆறு மணி. ரெண்டாவது ப்ளூ கலரில் ஒரு மூணு மணி.
ப்ளூ கலரில் ஒரு மூணு மணி. உங்களுக்கு ஒரு ஒரு மணி வேணால் கூட போட்டிக்கலாம், ரெண்டரை கூட போட்டிக்கலாம்,
ம். எல்லாம் உங்கள் ஏற்றத்துக்கு தான்.
ஏற்ற மாதிரி தான். உங்களுக்கு மாடல் எதுவும் அந்த மாடல் தான்.
இதில் ஒரு மூணு.
மூணு அதே மாதிரி போட்டோமா மறுபடி அதே கருப்பு கலரில்
மறுபடியும் அதே கலர் கருப்பு ப்ளூ மூணு கலர்.
மூணு கலர்.
ஆறு.
உங்களுக்கு எது வேணுமோ ஆறு கலரில் போட்டுக்கோங்க. அஞ்சு கூட போட்டிக்கலாம், ஆறு கூட போட்டிக்கலாம், எட்டு கூட போட்டிக்கலாம். உங்களுக்கு காலுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க.
ம்.
ரெடி பண்ணி
ஆ, முடிஞ்சியாச்சு.
காட்டுங்க பார்க்கலாம்.
பாருங்க.
ஓஹோ, கையில் காட்டுங்க. இங்கே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஜாதி கொலுசு. அழகாக இருக்கான்னு பாருங்கள். இது மணிலே செய்யும்போது எல்லா எந்த புடவைக்கும் சரி, எந்த ட்ரெஸ்ஸுக்கும் சரி, இது ரொம்ப அழகாக மேட்சிங்காக இருக்கும். பாருங்க, இது ஜோடி. பாருங்க, இது எங்கள் ஊர் பொண்ணுங்கள்லாம் திருவிழாவுக்கு போட்டுட்டு போகும்போது எல்லா கலர் கலர் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போட்டுட்டு போவாங்க. வச்சுருப்பீங்க, ஏதாவது மணி யூஸ் ஆகாது, இது வேணாம் அது வேணான்னு தூக்கி போடும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து உங்களுக்கு முழுசாகவே வந்திருக்கும் வீடியோ. இன்னொரு ஒன்று முழுசாக இதுக்கு மேலே எப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறதுன்னு அந்த வீடியோ கூட ஒரு நாள் வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு போர் அடிக்கும் போது இது வேணாம், இந்த மணி வேணாம் தூக்கி போடுற மணியில் ஒரு சின்ன ட்ரை பண்ணி பாருங்கள், எங்களுக்காகவாது. Okay, bye bye.